கரூர் வெண்ணமலை கொங்கு கலை அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் துவக்க விழா கல்லூரி அருகே உள்ள அட்லஸ் கலையரங்கில் நடைபெற்றது. கொங்கு அறக்கட்டளையின் தலைவர் கொங்கு மாமணி அட்லஸ் எம் நாச்சிமுத்து கலந்து கொண்டு துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். கொங்கு கலையறிவியல் கல்லூரியின் தாளாளர் மீனாட்சி கே. ரமேஷ் வரவேற்புரை நிகழ்த்தினார். கொங்கு அறக்கட்டளையின் செயலாளர் விசா ம. சண்முகம் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக சாரதி ஐஏஎஸ் அகாடமி சார்பில் பிரேம்குமார் மற்றும் சேலம் உளவியல் பயிற்சியாளர் வியானி வித்யா லியோராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு, எதிர்காலத்தில் போட்டித் தேர்வுகளுக்கும் மாணவ மாணவிகள் எவ்வாறு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், ஆங்கிலம் கற்றல் திறன் மென்மேலும் வளர்த்துக் கொண்டால் நல்ல வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கொங்கு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் திருமதி வனிதாமணி உள்ளிட்ட துறை பேராசிரியர்கள், துணைத் தலைவர்கள், அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
கூகுள் விசா இது மாதிரி நிறுவனங்கள் கார் ரெடி பண்ணிருக்காங்க தெரியுமா? உள்ள இருக்க டிரைவரே தேவையில்லை, ஓகேவா? கார் ஓட்டுறதுக்கு டிரைவரே தேவையில்லை. நீங்க ஆப்ல புக் பண்ணா போதும், நீங்க எங்க கேட்குறீங்களோ அந்த இடத்துல அந்த கார் வந்து நிற்கும்.